இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பாஜகவினரின் குழந்தைகள் ஏன் RSS இல்லை? சரியான கேள்வியாச்சே. இதுவரையிலும் நம்ம யோசிச்சு பார்த்ததே இல்லையே. ஆமாம், நிர்மலா சா சீதாராமனுடைய குழந்தைகள் வந்து RSSல இருக்கிறாங்களா? இல்லையே. ஏதாவது சாகாவில் பங்கெடுத்ததாவது ஏதாவது ஒரு படம் ஏதாவது காட்ட முடியுமா? இல்லையே. அமித்ஷாவோட பையன் இல்லையே. நிதின் கட்கரி, ஜே பி நட்டா, ராஜ்நாத் சிங், பாஜகவினுடைய முக்கியமான தலைவர்கள், வடை சுட்டுட்டு இருக்கக்கூடிய தலைவர்களுடைய குழந்தைகள் எல்லாம் ஏன் RSSல இல்லை? இதை நான் கேட்கல. இது மிக முக்கியமான ஒரு தலைவர் இன்றைக்கு கேள்வி மூலம் எழுப்பியிருக்கிறார். நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய கேள்வி, சரியா? இப்போ அமித்ஷாவோட பையன் ஐசிசியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறான். அவன் RSSக்கு போகிறதே இல்லை. RSSல அவன் சேர்ந்ததாகவும் தெரியாது, RSSல இருக்கிறானானும் தெரியாது. இப்போ நிர்மலா சீதாராமனுடைய பிள்ளைகள் இப்படி பட்டியலிட்டுட்டே போகலாம். அப்போ உங்கள் வீட்டு பிள்ளைகளை மட்டும் நீங்கள் RSSல அனுப்ப மாட்டீங்க, ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு RSSக்குள்ளே போனால் என்ன நடக்கும் அப்படின்னு. ஆனால் இந்தியாவினுடைய ஏழை குழந்தைகள் RSSல் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? மீண்டும் சொல்கிறேன், இது காங்கிரசினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பிரியங்க் கார்கே இந்த கேள்வியை முன்வைத்திருக்கிறார். அவர் நேற்றைய தினம் கர்நாடகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சீதாராமையாவுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் என்ன சொல்றார் அப்படின்னா, தமிழ்நாடை போல அரசு இடங்களில் RSSக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது, அதற்கு தடை போடணும்னு சொல்லியிருக்காரு. RSSஐ தடை செய்ய வேண்டும் இது போன்ற இடங்கள்ல. அவனுங்க வேணா அவங்களுடைய ஹோட்டல்கள் நடத்திக்கிட்டோம், இல்லை இன்னைக்கு அவனுங்க வந்து எளிமையான இயக்கம் இல்லையா, ரொம்ப சாதாரணமான ஒரு ஒரு இயக்கம், ஆனால் பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான கட்டடங்களை கட்டி இன்னைக்கு இருக்கிறாங்க. எவ்வளவு RSSக்கு இவ்வளவு சொத்து சேர்ந்தது எப்படி, RSSக்கு எங்கேருந்து பணம் வருது எப்படி, இதெல்லாம் எந்த இந்தியர்களுக்கும் தெரியாது, RSSல இருக்கிறவனுக்கே தெரியாது. அது வேற விஷயம். இப்போ நான் என்ன, அவனுங்களுக்கான இடங்கள் அவனுங்க நடத்திக்கிட்டோம், அரசு சார்ந்த இடங்கள்ல இவனுங்களை அனுமதிக்க கூடாது, RSSக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சீதாராமையாவிற்கு பிரியங்க் கார்கே கடிதம் எழுதி இருக்கிறார். சரி, எதோட விட்டுட்டாரா? அதோட விடுறாரா? இல்லை, அடுத்து சில விஷயங்களை முன்வைக்கிறார். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, RSS காரர்கள் இந்தியாவின் சிறப்பு குடிமக்களா? அவர்கள் எப்படி குச்சிகளுடன் அணிவகுப்பு நடத்த முடியும்? வேறு எந்த சமூகத்தினர், தலித்துகளோ பிற்படுத்தப்பட்டோர்களோ சமூக வண்ண சட்டைகளை அணிந்து கொண்டு குச்சிகளை பிடித்து அணிவகுப்பு நடத்தினால் யாராவது அதை அனுமதிப்பார்களா? கடந்த இரண்டு நாட்களாக எனது தொலைபேசி நிறுத்தாமல் ஒலிக்கிறது. RSS நடவடிக்கைகளை நான் கேள்வி கேட்கவும் தடுக்கவும் துணிந்ததால் எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் எதிராக மிரட்டல்கள் மற்றும் மோசமான துஷ்பிரயோகங்கள் நிறைந்த அழைப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது நேற்றைய தினம் பிரியங்க் கார்கே சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். பிரியங்க் கார்கே கர்நாடகா. இப்போ நமக்கு ஒரு பேர் டக்குன்னு ஞாபகம் வருது, ஒரு பதவிதைப்பை உருவாக்குது, கௌரி லங்கேஷ் இல்லையா? மறந்துட முடியுமா நம்ம?
RSSஐ தன்னுடைய எழுத்துக்களின் மூலம், செயற்பாடுகளின் மூலம் துரத்தி அடித்தவர், RSSனுடைய தூக்கத்தை கலைத்தவர், RSSஐ கதறவிட்டவர். இறுதியில் அவர் படுகொலை செய்யப்படுகிறார். இப்போது RSSஐ கடுமையாக விமர்சனம் செய்கிறார் என்பதற்காக பிரியங்க் கார்கேவையும் அவருடைய குடும்பத்தினரையும் சங்க பரிவார கும்பல் மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன், அவர் கேட்ட கேள்வியில் என்னங்க தவறு? நிர்மலா சீதாராமனுடைய பிள்ளைங்கெல்லாம் வெளிநாடுகளில் படிக்கிறாங்க, வளமாக இருக்கிறாங்க. அமித்ஷாவோட பையன் எந்த தகுதியும் கிடையாது அவனுக்கு. அவனை கொண்டு போய் ஐசிசியினுடைய தலைமை பொறுப்பில் கொண்டு போய் உட்கார வச்சிருக்கிறாங்க. அவன் என்ன டெண்டுல்கர் கூட ஓப்பனிங் ஆடினவனா என்ன? இல்லையே, இல்லையா? நமக்கு தெரியும் தானே. இன்னைக்கு அவன் கையில் வந்து கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் வந்ததற்கு பிறகு என்ன நடக்குது? கபில் தேவ் மாதிரியான இந்தியாவினுடைய கிரிக்கெட்டை வந்து ஒரு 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 பெரிய இடத்திற்கு கொண்டு போன நபர்களே அரசியல் புகுந்து சங்க பரிவாரங்களுடைய அரசியலால் கிரிக்கெட்டை நாசமாக போயிருச்சுன்னு சொல்றாரா இல்லையா? இதெல்லாம் நடந்துட்டு இருக்கா இல்லையா? அப்போ இவனுங்க பிள்ளைங்களை RSS இடத்துக்கு அனுப்புறதில்லை. அனுப்புறதெல்லாம் யாரு? பிரியங்க் கார்கே சொல்ற மாதிரி இந்தியாவுடைய ஏழை பிள்ளைகளை அங்கே வந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். கொண்டு சென்று அங்கே என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க? இந்தியாவில் சமத்துவம் வேணும்னா சொல்லி கொடுக்குறாங்க. இந்தியாவில் சமூக நீதி வேண்டும் என்று என்றா சொல்லிக் கொடுக்கிறார்கள். இந்தியாவில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகரார்களும் அப்படின்னு சொல்றாங்களா என்ன? அனைவரும் அர்ச்சகரார்கள்னு வேணா கேட்டால் சொல்லுவானுங்க. ஆனால் அனைத்து சாதியினரும் அர்ச்சகரார்கள்னு எந்த RSS காரனாவது சொல்லி நீங்கள் கேட்டிருக்கீங்களா? நீங்கள் கேட்டதில்ல, சொல்ல மாட்டானுங்க. அப்போ RSS சாகாக்கள்ல என்ன சொல்றானுங்க? இப்போ சமீபத்தில் கூட இந்திய மக்கள் எல்லாரும் சேர்ந்து தோல் உரித்தார்கள் RSSனுடைய தோலை, இல்லையா? எப்படி? RSS வந்து ஒரு சமூக இயக்கம், அது ஒரு நல்ல இயக்கம், வல்ல இயக்கம், ஐம்பத்தாறு இன்ச்சு இயக்கம், விஸ்வகுரு இயக்கம் அப்படின்னு மோடியும் RSS சேர்ந்து மாறி மாறி சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. மக்கள் கிளி கிளின்னு கிழிச்சாங்க. ஏப்பா RSSனா என்னப்பா? அவன் காந்தி கொலை செய்யப்பட்ட போது இனிப்பு கொடுத்து வழங்கி இனிப்பு கொடுத்து கொண்டாடிய ஒரு கூட்டம் அது, இல்லையா? அதெல்லாம் தானே RSSனுடைய வரலாறு அப்படிங்கிறது. அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் இன்றைக்கு எப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் இந்தியாவில் உருவாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். அப்போ அந்த இயக்கத்திற்கு அரசு சார்ந்த நிலங்களில் இடம் கொடுக்கக்கூடாது, அரசு சார்ந்த இடங்களில் அதற்கு நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது, அதற்கு தடை விதிக்கணும் அப்படின்னு பிரியங்க் கார்கே சொல்கிறார். ஒன்றும் இல்லைங்க, நாம கூட ஒரு பதிவு போட்டிருந்தோம் இரண்டு தினங்களுக்கு முன்பு. RSS முகாமில் நடந்த பாலியல் தொல்லையால் வெறுத்து போய் விரக்தியின் விளிம்பில் போயிட்டு RSS காரனுடைய பேரை எழுதி வச்சுக்கிட்டு இவனுங்க தான் எனக்கு என்னுடைய இறப்பிற்கு காரணம்னு ஒரு இருபத்தி மூணு வயசு இளைஞன் தற்கொலை செய்திருக்கக்கூடிய நிகழ்வு.
யோசிச்சு பாருங்க நீங்கள். இன்றைக்கு டெல்லியிலெல்லாம் பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு, அவ்வளோ பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இதே இது காங்கிரஸ் அலுவலகத்தில் யாராவது கடிதம் எழுதி வைத்து விட்டு போனால் என்ன நடக்குங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். ஃபுல்லாக கடிதம் எழுதுறதா? இந்த மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு மோடிக்கு கடிதம் எழுதி வைத்து விட்டு தற்கொலை செய்யக்கூடிய நிகழ்வுகள் சர்வசாதாரணமாக நடக்கு. இதே கர்நாடகாவில் ஒரு RSS ஒருத்தன் அவன் கடிதம் எழுதி வைத்துட்டு அவன் செத்தான். மோடிக்கு கடிதம் எழுதி வைத்துட்டு செத்தான். இந்த கான்ட்ராக்டில் நடக்கக்கூடிய ஊழல் தொடர்பான விஷயங்களை அம்பலப்படுத்திட்டு அவன் செத்தான். விவசாயிகள் எத்தனை பேர் மோடிக்கு கடிதம் எழுதினார்கள் விவசாயிகள் போராட்டத்தில் நம்ம பார்த்தோம். இப்போ ஒருத்தன் என்ன பண்ணுறான், ஒரு ஒரு இளைஞன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவனுக்கு அவன் முடியாமல் அவன் கடிதம் எழுதி வைத்துட்டான். RSS என்று சொல்லக்கூடிய இயக்கம் உலக அளவில் பல்வேறு நாடுகளில் இந்த இயக்கத்தை தடை செய்யணுங்கிற குரல் வலுவாக எழுந்து கொண்டிருக்கிறது. நம்முடையெல்லாம் ஆசை என்ன தெரியுமா? இந்தியாவில் பல கோடி மக்களுடைய ஆசை என்ன தெரியுமா? ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவுடைய பிரதமராக பதவியேற்கக்கூடிய முதல் நாளில் முதல் கையெழுத்தாக எதை போடணும் அப்படின்னா, RSS என்று சொல்லக்கூடிய இயக்கத்தை இயக்கத்தை தடை செய்யணும் அப்படிங்கிறத பல கோடி மக்கள் விரும்புகிறார்கள் இந்தியாவில், இல்லையா? இந்தியாவில் இருக்கக்கூடிய சமத்துவத்திற்கு ஊறு விளைவித்துக் கொண்டிருக்கக்கூடிய, சமூக நீதிக்கு ஊறு விளைவித்துக் கொண்டிருக்கக்கூடிய, இந்தியாவுடைய மத ஒற்றுமைக்கு பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய மூல காரணமாக இருக்கக்கூடிய RSS என்று சொல்லக்கூடிய இயக்கம் இந்தியாவில் தடை செய்யப்பட வேண்டும் என்கிற குரல் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வலுவாக எழுந்து கொண்டிருக்கிறது, இல்லையா? அதனால தான் ராகுல் காந்தியிடம் கேட்டார்கள், ஏதாவது ஒரு தேவைக்கு இந்த தேவை உங்களுக்கு சரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் RSS இடத்துக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. <laughs> அந்த மனிதர் சொன்னார், என் உடம்பில் உயிர் இருக்கிற வரையிலும் நான் அந்த இடத்துல கால் பதிக்க மாட்டேன் என்று சொன்னார். அவன் தான் தலைவனாக இருக்க முடியும். நேருவுக்கு பிறகு RSS இந்த அளவிற்கு கடுமையாக விமர்சனம் செய்து RSS என்பது இந்த நாட்டிற்கு கேடு என்பதை மிக தெளிவாக துல்லியமாக மக்களிடம் கொண்டு செல்லக்கூடிய மகத்தான தலைவராக ராகுல் காந்தி இருக்கிறார் என்பதை மறுக்க முடியாது. இந்த நேரத்தில் தான் இன்றைக்கு பிரியங்க் கார்கே சொல்லி இருக்கக்கூடிய இந்த செய்தி உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.